சித்ரா பௌர்ணமியை ஒட்டி மானாமதுரை வைகை ஆற்றில் நிலாச்சோறு வைபவத்தில் புதுமண தம்பதிகள் உட்பட குடும்பம் குடும்பமாக ஏராளமானோர் பங்கேற்று அறுசுவை உணவை உண்டு மகிழ்ந்தனர். சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை வீர அழகர் கோயிலில் சித்திரை திருவிழா கடந்த 19ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி நடைபெற்றது. விழாவின் முக்கிய நிகழ்வான வைகை ஆற்றில் அழகர் இறங்கும் விழா நேற்று முன்தினம் விமர்சையாக நடைபெற்றது. இதன் தொடர்ச்சியாக நேற்று இரவு ஆற்றங்கரையில் நிலாச்சோறு சாப்பிடும் நிகழ்வில் மானாமதுரை மற்றும் சுற்றுவட்டார கிராமங்களைச் சேர்ந்த ஏராளமானோர் கலந்து கொண்டனர். சோனையா கோவில் பகுதியில் குவிந்த அவர்கள் விதவிதமான சைவ மற்றும் அசைவ உணவுகளை வீடுகளிலிருந்து கொண்டு வந்திருந்தனர். பின்னர் நிலவொளியில் அந்த உணவு வகைகளை உறவினர்கள் மற்றும் நண்பர்களோடு சேர்ந்து உண்டு மகிழ்ந்தனர்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.